விடுதியை திறந்து வைப்பதில் நாங்கள் எல்லோரும் நல்ல மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நான் டாக்டர் ஜெயபாலன், நான் வந்து குழந்தை வைத்திய நிபுணர். மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
புதிதாக ஒரு விடுதி, அது விடுதி இலக்கம் முப்பத்தி ஒன்பது புதிதாக திறக்கப்பட்டுள்ளது.
வைத்தியசாலை படிப்படியாக பல முன்னேற்றங்களை கண்டு கொண்டிருக்கிறது.
இப்புதிய விடுதியை திறந்து வைக்க.
ஜெயபாலன் சார் அவர்களின் பூரண ஒத்துழைப்பு.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது யாழ் போதனா வைத்தியசாலையில் புதிதாக ஒரு விடுதி, அது விடுதி இலக்கம் முப்பத்தி ஒன்பது புதிதாக திறக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பீடியாட்டிக் வார்டு. இந்த நவீன வசதிகளுடன் கூடிய வகையில் இந்த விடுதியானது திறந்துள்ளது. இது எதிர்காலத்தில் மக்களுடைய அந்த முக்கியமான அந்த சேவையை ஆற்றும் நோக்கோடு இந்த விடுதியானது திறக்கப்பட்டுள்ளது. விடுதி திறக்கப்படும் போது நடைபெற்ற விடயங்கள் மற்றும் இந்த விடுதி திறக்கப்பட்டதன் நோக்கம் என்பது சம்பந்தமான சகல விடயங்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இன்று தான் என்னுடைய சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நிச்சயமாக இந்த காணொலி எல்லோருக்கும் முக்கியமான பிரயோசனப்படக்கூடிய காணொலி. எல்லோருக்கும் இதனை ஷேர் பண்ணுங்கள்.
ஜெய்கா கட்டட தொகுதியிலிருந்து புதிய விடுதியினை நோக்கி எங்களுடைய பண்பாடான அந்த கடவுள் படங்களுடன் பணிப்பாளர், பிரதி பணிப்பாளர்கள், தாதி உத்தியோகத்தர்கள், மருத்துவர்கள் மற்றும் சக ஊழியர்கள் என எல்லோரும் அந்த புதிய விடுதியினை நோக்கி செல்கின்ற அந்த காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். விடுதி இலக்கம் முப்பத்தொன்பதின் வைத்திய நிபுணர் டாக்டர் ஜெயபாலன் அவர்களுடன் பணிப்பாளர் மற்றும் தாதி உத்தியோகத்தர்கள் செல்கின்ற அந்த காட்சி, பின்னர் பிரதி பணிப்பாளர்கள், கணக்காளர்கள் செல்கின்ற அந்த காட்சியையும் நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
விடுதியினுடைய ரிசப்ஷன் ஏரியான்னு சொல்லுவாங்க, அந்த இடத்தை வந்து நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக சிறப்பாக திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைய அந்த முக்கியமான நிகழ்வு விடுதியை வந்து முதலில் திறக்கப்படுகின்ற அந்த நிகழ்வு செய்யப்பட இருக்கின்றது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சிறுவர் மருத்துவ பிரிவின் திறப்பு விழாவில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட கால பராமரிப்பில் சிகிச்சை பெற்று நலன் பெற்று செல்வன் தனுஷ்கான் அவர்களை பெரியோரின் ஆசீர்வாதத்துடன் இப்புதிய விடுதியை திறந்து வைக்க அன்புடன் அழைக்கிறேன். நன்றி. மதிப்புக்குரிய பணிப்பாளர் டாக்டர் டி சத்தியமூர்த்தி மூர்த்தி அவர்களை விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. உதவி
விடுதியினை சுற்றி பார்த்தல் நிகழ்வானது தற்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றது.
மிகவும் சிறப்பாக தனியார் மருத்துவமனைகளை விட மிகவும் ஒரு அழகாகவும் சகல வசதிகளுடனும் இந்த விடுதியானது செய்யப்பட்டிருக்கின்றது.
புதிதாக வாங்கப்பட்ட ஹாட் பெட் என்று சொல்வார்கள். சிறு பிள்ளைகள், பிறந்த பிள்ளைகளுக்காக அவர்களுடைய அந்த மருத்துவ தேவைக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கட்டிலை பார்க்கின்றோம். அதே மாதிரி ஸ்டீலில் செய்யப்பட்டுள்ள பீடியாட்டிக் பெட். தனியார் மருத்துவமனை எப்படி இருக்குமோ அதை விட உயர்ந்த தரத்தில் இந்த விடுதியானது புதிதாக திறக்கப்பட்டுள்ள விடுதி இலக்கம் முப்பத்தொன்பது மிக அழகாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
Yes, good morning all. I am Doctor Jeyabalan. I am consultant pediatrician in charge of ward, ward thirty-nine. So I have greatly appreciate all participants today to this great occasions. We are opening the ward, ward thirty-nine on today. Uh, I would like to thank to our director, Doctor T. Satyamurthy, and all other staff, deputy directors, accountants, A Os, and all other consultants, all other, all other medical officers to give full support to me and my team to open this unit. Uh, this unit basically consists of H D U setup, admission site, and there's infant site, A site and B site and diarrhea site with, uh, uh, isolation room. We are happy to serve and give fullest service to our pediatric populations. So I am ready to take the fullest leadership to give, and so I expect all other staff and my nurses and doctors and including administration side to give full support to establish and so, uh, to give me the full support to, uh, so give the good, good patient care in future. Good luck, everybody. Thank you so much.
இன்றைய இந்த விழாவுக்கு வருகை தந்திருந்த அந்த குழந்தைகளுக்கு பரிசில்கள் வழங்குகின்ற அந்த நிகழ்வானது தற்பொழுது ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடவுள்களின் படங்கள் வைக்கப்பட்டு பின்னர் பால் காய்ச்சுகின்ற அந்த நிகழ்வானது தொடங்கியது.
It gives me immense joy to welcome you all to this very special occasion, the opening of our new pediatric ward thirty-nine. A special welcome to our respected director, Doctor T. Satyamurthy, our deputy directors, Doctor Jabunananda and Kumadasan, whose greatest support made this day into a reality. We welcome our dedicated consultants, matrons, nursing officers, health staff, accountant and support team. You are the pillars of this vision. We warmly welcome our dear parents and children to this special occasion.
The establishment of this ward represents more than just a new facility. It symbolizes our collective commitment to safeguard the health and well-being of our youngest citizens. It is a space where healing, comfort, and hope will be at the center of every service we provide. This ward is a result of careful planning, teamwork, and commitment. It has been designed not only to meet medical needs, but also to create space where children and families will feel safe and supported. It consists of admission and examination areas, high dependency unit, acute, subacute renal and diarrhea units, isolation room, teaching and study areas, and so on. We will try to provide our best care for each and every child with the facilities and resources we have. On behalf of Ward thirty-nine, I extend my heartfelt gratitude to all who contributed for this special day. With great pride and joy, I welcome you all once again to this special celebration. Thank you. Now I would like to call upon our in-charge Miss to deliver a speech.
முக்கிய இது வந்து நம்மளோட கன்சல்டன்ட் ஜெயபாலன் சார் அவர்களின் பூரண ஒத்துழைப்பு தான் மிகப்பெரியது. மற்ற அனைத்து ஆஃபீஸ் ஸ்டாஃப், அனைய அக்கௌண்ட் சார் எல்லாரும் நிறைய ஹெல்ப் பண்ணி இருக்கிறாங்க. இந்த விடுதியை தொடர்ந்து நல்ல முறையில் என்னால் அதை கொண்டு செல்வதற்கு நிறைய ஸ்டாஃப்ஸ் தேவையாக இருக்குது. அவர்களையும் எங்களுக்கு வழங்கி உதவி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மருத்துவ நிபுணர்கள், கணக்காளர்கள், ஏஓ, அக்கௌண்டன்ட், சக தாதிய பரிவாளர்கள், அனைத்து தாதிய உத்தியோகத்தர்கள், விடுதி இலக்கம் முப்பத்தொன்பதில் பொறுப்பு தாதிய உத்தியோகத்தர்கள், அனைத்து தாதிய சகோதரர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று பல நாட்கள் எதிர்பார்க்கப்பட்ட வார்டு தேர்ட்டி நைன் விடுதி இன்று திறக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் மகிழ்ச்சியான விடயம். மிகுந்த ஆளணி பற்றாக்குறையின் மத்தியில் இந்த விடுதி திறக்கப்பட்டுள்ளது. இதற்கு அனைத்து மருத்துவ குழந்தை வைத்திய நிபுணர்களின் குழந்தை வைத்திய விடுதி தாதிய சகோதரர்களின் ஒத்துழைப்பு எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் மிக குறைந்த தாதிய ஆளணியுடன் சுகாதார உதவியாளர்களும் மிக குறைந்த அளவில் உள்ள நிலையில் இந்த விடுதி திறக்கப்பட்டிருப்பதால் நீங்கள் அனைவரும் ஒத்துழைத்து உங்களிடம் உள்ள சீனியர் தாதிய உத்தியோகத்தர்களை இவர்களுக்கு ஒருவர் வழங்கி உதவ வேண்டும். அதே மாதிரி ஹெல்த் ஸ்டேஷனும் எங்களுக்கு சரியான பற்றாக்குறை இருக்கிறது. அதையும் நாங்கள் நிவர்த்தி செய்து இந்த விடுதியை மற்ற விடுதிகளைப் போல் நாங்கள் நடத்த வேண்டுமானால் உங்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். இதனை அனைவரும் கருத்தில் எடுக்க வேண்டும். இது பற்றிய கலந்துரையாடல் ஒன்று பணிப்பாளருடன் நாங்கள் கதைத்தாக தீர்மானித்திருக்கிறோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். மிகவும் சிரமப்பட்டு இந்த விடுதியை அனைவரும் ஒரு குழுவாக இணைந்து ஜெயபாலன் சாரோட சேர்ந்து இன்றை திறந்திருக்கிறோம். இது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். அனைவரும் ஒத்துழைப்புடன் இது சிறப்பாக நடைபெற வேண்டும் என வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
அடுத்து வைத்தியசாலையின் கணக்காளர் காண்டிபென் சார் அவர்களினுடைய அந்த உரை.
அனைவருக்கும் வணக்கம். இது ஜெயபாலன் சார், இந்த போட் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று நாலு வருடங்களாக கதைக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு அது நடந்துட்டு இன்றைக்கு ஒரு முடியும் தருவாயில் வந்திருக்குது. கன இடங்கள் அதுக்கு அவருக்கு சாருக்கு ப்ரொபோசல் பண்ணப்பட்டது இடங்கள் இந்தந்த இடங்கள்ல செய்யலாம் என்று. நான் பர்சனலாக சார்கிட்ட என் பிள்ளைகளை கொண்டு போயிட்டு சார் அக்கௌண்ட் என்ன மாதிரி போட்டு தெரியுங்களா அப்படி தான் கேட்பேன். நான் வைஃப் நிற்பா, அப்போ நான் சொல்லுவேன் சார் காய்க்கிறேன் நான் வந்து இந்த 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 இடம் ஃபிக்ஸ் ஆன பிறப்பு அக்கௌண்டன்ட் என்ற ரீதியை தாண்டி நாங்கள் ஒரு என்னால் எவ்வளவு சப்போர்ட் பண்ணலுமோ அந்த ஒரு சப்போர்ட் நான் சார் கொடுத்துருக்குறேன். இன்னும் சப்போர்ட் தருவோம். நல்ல சிறப்பாக நான் நினைக்கிறேன். வந்தோன்னா சார் ஜமான் சார் சொன்னால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஸ்டாஃப் நிற்கிற மாதிரி கிடக்குண்டு. நான் அப்படி நல்லா இருக்குது சார். அந்த அணுகுமுறைகளும் அதை செய்யப்பட்ட அந்த விதங்களும் நல்லா இருக்குது. இவ்வளவு எங்களுக்கு இந்த சப்போர்ட் நாங்கள் செய்கிறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது எங்களோட பணிப்பாளர். நாங்கள் சார் இப்படி கேட்கிறார் என்ன செய்ய போகிறோம்னா ஓ செய்து விடுவோம் செய்து விடுவோம் அப்படி ஒரு சப்போர்ட்டை தந்தபடியாக தான் நாங்கள் செய்தது காரணம். இந்த போட்டை இன்னும் நல்ல சீரும் சிறப்புமாக இயங்குறதுக்கு எங்களால் ஒத்துழைப்புகளை வழங்க வேணும் கூறி என்ன பேசுவதை கலைத்ததுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
Medical officers, matron, A O, accountant and all the staff. முப்பத்தி ஒன்பதாம் விடுதியை திறந்து வைப்பதில் நாங்கள் எல்லோரும் நல்ல மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனெனில் முப்பத்தி ஒன்பதாம் விடுதியில் கடமையாற்றிய வைத்தியர்கள் அவர்கள் விடுதி ஐந்திலும் விடுதி பன்னெண்டிலும் இரண்டு விடுதிகளிலும் கடமையாற்ற கடமையாற்றும் போது தற்காலிகமாக அவர்களை அடிக்கடி பிள்ளைகளை தேற்றுவது போன்று நான் செய்ய வேண்டியிருந்தது. ஏனெனில் அவர்கள் இன்னுமொரு விடுதியில் கடமையாற்றுவதில் அவர்களுக்கு இடப்பிரச்சனை, பேஷண்ட்டை அட்மிட் பண்ணுற கிளாக் பண்ணுற இடம், ஒன் கோல் ரூம்ஸ், ரெண்டு விடுதிகளில் நோயாளிகளை வைத்திருப்பது, குறிப்பிட்ட விடுதிகளில் அட்மிஷன் என்றால் பெட்டை விட்டு கொடுப்பதில் இன்னொரு என்ன பல பிரச்சனைகளை அவர்கள் எதிர்நோக்கினார்கள். இருப்பினும் வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் பலரின் கோரிக்கைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்ய முடியாது. ஏனெனில் போதிய அளவு கட்டிட வசதிகள் இல்லை. அதனால் எங்களுக்கு இந்த இடம் நியோனேட்டல் யூனிட்டுக்கும் அவ்வளவு பொருத்தமானதாக காணப்படவில்லை. ஆகவே நாங்கள் நியோனேட்டல் யூனிட்டுக்கு ஒரு பொருத்தமான விடுதியை, அதுவும் டாக்டர் நித்தியரூபனும் அந்த விடுதி புனரமைப்பிலையும் திருத்த வேலைகளையும் செய்து இப்போது அந்த விடுதியும் மிகவும் சிறப்பாக இயங்குகின்றது. அதுவும் டாக்டர் நித்யரூபன் அவர்களும் அவருடைய டீமும் ஒரு தலைமைத்துவத்தை வழங்கியிருந்தார்கள். அவ்வாறே இந்த விடுதியை நாங்கள் பார்வையிட வரும்போது குறிப்பாக எங்களுக்கு இந்த கட்டிட பகுதிகள் எங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆகவே இந்த கட்டிட பகுதியை நாங்கள் எமது திருத்த பகுதி பொறியியலாளர் டாக்டர் ஜெயபாலன் அவர்களோடு பல முறை நாங்கள், உங்களுக்கு தெரியும், அதுக்கேற்றவாறு தான் நாங்கள் செய்திருக்கிறோம். உதாரணமாக எங்களுக்கு அனுபவத்தில் நாங்கள் சிலவற்றை செய்யவும் விட மாட்டோம். உதாரணமாக இந்த இடைவெளிக்கு அங்கால ஒரு அதையும் கட்டித்தர சொல்லி எங்களுக்கு ஒரு கோரிக்கை இருந்தது, நாங்கள் செய்ய மாட்டோம். ஏனென்றால் உங்களுக்கு நேச்சுரலாக உங்களுக்கு ஒரு வென்டிலேஷன் வேணும், வியூ வேணும், பார்க்க வேணும், அது முக்கியம். சில நேரமெல்லாம் இருட்டறைகளை அடைச்சிருவோம். இப்போ உதாரணம் நாங்கள் என்ஐசியூவில் டபுள் கண்ணாடி போட்டிருக்கிறோம். என்றால் உள்ளுக்கு இருக்கிற உத்தியோகத்தர்கள் வெளியில் பார்க்குற வசதி இருக்குது. நீங்கள் போய் பார்த்தா தெரியும், என்ஐசியூவில் வந்து கிளாஸ் ஒரு கிளாஸ் போட்டால் ஏசி பிரச்சனை வரும், அப்போ க்ளோஸ் பண்ண வேணுமென்று இருந்தது. ஆனால் விசிபிலிட்டி சரியான முக்கியம். வெளியில் வேலை செய்கிற கடமையாற்ற ஆட்களுக்கு விசிபிலிட்டி முக்கியம். ஆகவே இந்த கட்டிடத்தை அமைப்பதற்கு நாங்கள் பொறியியலாளர்கள் நமது உத்தியோகத்தர்களோடு டாக்டர் ஜெயபாலனோடும் பல முறை கலந்துரையாடித்தான் இது செய்யப்பட்டிருக்கின்றது. இது மிக அழகான பிரதேசம். அதை விட இங்கே வேலை செய்ய போகிற மனங்கள் மிக அழகாகவும் ஒற்றுமையாகவும் இருந்தால் தான் இடங்களும் அழகாகவும் இன்னும் ஒரு அட்ராக்டிவாகவும் இருக்கும். இப்போ கூடுதலாக இந்த இடங்களை தாரதோடு நாங்கள் அதுக்கும் அதிக அளவாக நாங்கள் சொல்கிறது, நீங்கள் டீம் ஒர்க்காக இருக்க வேணும், விட்டு கொடுக்க வேணும், சின்ன சின்ன விடயங்களை கரெக்ட் பண்ணிக்கொள்ளணும், சேலஞ்சை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும், சேலஞ்சை ஃபேஸ் பண்ண வரும். இப்போ மிக கஷ்டமான நிலைகள்லையும் எங்களுக்கு இந்த இடம் இந்த இந்த நிலை மாற வேண்டி யோசிக்க வேணும். எங்களுக்கு தெரியும், நீங்கள் தேர்ட்டி போர்ட் ஃபைவ் அண்ட் டுவெல்ல வேலை செய்தோன்றிருக்கேங்க டாக்டர் ஜெயபாலன் நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று வருடங்களுக்கு முதலே நாங்கள் ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி பில்டிங்கில் நாங்கள் எல்லாம் தளபாடங்களெல்லாம் கொண்டு அங்கே ஆயத்தப்படுத்தினாங்க. பிறகு ரீஹேப் பில்டிங்கில் ப்ரப்போஸ் பண்ணினாங்க. பிறகு ஏதாவது இன்னும் ஒரு இடம் கிடைக்குமான்ட்டு தான் கடைசியாக இந்த ഇതിൻ്റെ மேல் பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
ஆகவே இது ஒரு பொருத்தமான இடம். இதை இயக்குறதுக்கு பணிப்பாளர் ஆஃபீஸில் உள்ள எல்லாரும் நிறைய உதவி செய்திருக்கிறார். இதற்காக ஒத்துழைத்த எல்லோருக்கும் நன்றியை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் கூற வேண்டும். இது ஒரு கூட்டு முயற்சி, இது தனிப்பட்டவர்கள் இல்லை. இதை நாங்கள் இது வைத்தியசாலையினுடைய ஏனைய விடுதிகளுக்கும் உதாரணமாக இருக்க வேணும். ஒரு விடுதி சிறப்பாக இயங்கினால் அது எல்லா விடுதிகளுக்கும் நன்மையை தரும். ஆகவே எமது வைத்தியசாலையில் இந்த சந்தர்ப்பங்களில் பல வைத்திய நிபுணர்களுக்கு விடுதி இல்லாத நிலை, பற்றாக்குறைகள் காணப்படுகின்றது. ஆகவே அவற்றுக்கும் நாங்கள் விரைவான தீர்வை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூற வேண்டும். புதிய விடுதிகளில் பணிப்பாளர் என்ற ரீதியில் உங்கள் உங்கள்கிட்ட மகிழ்ச்சி பொங்கட்டும் என வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
I would like to thank everybody to attend this uh, basic special occasion. Basically, my unit was established in two thousand twenty. Last five years, we worked with bed sharing basis with two other wards, Ward five and Ward twelve, with a lot of difficulties, and as basic director also mentioned, so there's a problem with on-call room, admission, communication, staff problems. So there was a lot of problems, but ultimately we have managed and we have given a good, reasonably good quality of service to uh, our children. So we work hard for last five years to get a new unit, as this is the um, third enclosed uh, ministry ward. So ultimately we have achieved this goal for last four, five years of fighting. Mm, so I would like to my special thank to director and all other staff, accountants, mm, maintenance officers, matrons. So everybody basically support to establish this unit. Actually, I would like to mention two names here too. They support me very, very, they both work as my right hand, accountant Mister Kandivan and maintenance officer Mister Sudarshan. I think both, I think, gave full support to me to establish this uh, unit. As accountant say, I think more than if I ask anything, if I want to put a T V, he has order, order T V within half an hour, and so get down the T V within one hour. So all these infant cots and pediatric cots, everything he has done within last two to three weeks time. He has done very good job for me. I would like to thanks again. Uh, I am sure in the future as a teamwork, so my in charge and my team, doctors and nurses will give full support to me to run the unit, and we deliver our maximum care to so Our pediatric population. Even though there are some drawbacks are there, one is shortage of staff, mainly nurses and basic, so basically health assistant, and there's basically lift problems. We don't have the lift. That if the sick children are coming, we may face the problems. I think director will attend these two problems and she will give full support. Thank you all.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமாக இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறோம். வைத்தியசாலை படிப்படியாக பல முன்னேற்றங்களை கண்டு கொண்டிருக்கிறது. முந்தி மெடிக்கல் வார்டு நாலு இருந்தது, இப்போ ஐந்து, சர்ஜரி வார்டு ஐந்து, பீடியாட்ரிக் வார்டு நாலு, சினனம்ஸ் நாலு என்று படிப்படியாக நாங்கள் முன்னேறி கொண்டு இருக்கின்றோம். அத்துடன் பல sub specialities, neuro surgery, cardiothoracic surgery, orthopaedic surgery, கிட்டத்தட்ட எல்லா வசதிகளும் இப்பொழுது இங்கு ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் முந்தியெல்லாம் சிடி ஸ்கேனுக்கே டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ்ல கொழும்புக்கு தான் அனுப்பணும். இப்போ எங்களுக்கு சிடி ஸ்கேன் வந்தால் பிறகு neuro surgery, cardiac thoracic surgery, kidney transplant எல்லாம் கொழும்புக்கு தான் அனுப்ப வேண்டியிருந்தது. இப்போ சகல வசதிகளும் கொண்ட ஒரு சிறந்த வைத்தியசாலையாக இது பரிணாமித்துக் கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் இந்த சேவையை செய்கின்ற எமது பணிப்பாளருக்கும் அவருக்கு உதவியாக இருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அவர் சுதர்சன், அவர் ஒரு திறமையாக செயல்படுகின்றவர். எதை சொன்னாலும் குறிப்பிட்ட நேரத்துக்குள் செய்து தரக்கூடிய ஒரு ஆளுமை கொண்ட சிறந்த மனிதன். அவருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லோருக்கும் முக்கியம் என்னவென்றால் the health is important. Now the we says genes என்று சொல்லுவோம். ஜீன்ஸ் முதல் லெட்டர் ஜி, கட் ஹெல்த். சாப்பிட்றது உடம்புக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். தானியங்கள், பழங்கள், இவைகள், பால், காய்கறிகள்லாம் கூடுதலாக சேர்க்க வேண்டும். இ, இமோஷன் கண்ட்ரோல். உங்களை இமோஷனை கண்ட்ரோல் பண்ண பழகி கொள்ள வேண்டும். இமோஷன் கூட கூட கணக்கு பிரச்சனைகள் உருவாகும். N nutrition, E exercise, daily exercise. இப்போ எக்ஸசைஸும் இங்கே வேலை செய்கிறார்களுக்கு இங்கேருந்து ஓபிடிக்கு போனால் ஹாஃப் கிலோமீட்டர் வரும். Up and down two times and you get good exercise. Exercise very important. அதை விட important G E N E S, sleep. Sleep must. ஒவ்வொருவரும் குறைந்தது ஆறு ஏழு மணித்தியாலங்கள் நித்திர கொள்ள வேண்டும்.
வார நாட்கள் நித்திர கொள்ள உங்களுக்கு தகுந்த நேரம் கிடைக்காவிட்டால் வீக்கெண்டில் எக்ஸ்ட்ரா ஸ்லீப் செய்ய வேண்டும். Most of the disease due to lack of sleep, poor diet, processed food, high fatty food, everything not good for the health. ஆகவே நீங்கள் உங்களோட ஹெல்த்தை பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நாங்கள் சிரமப்பட வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். சாப்பாட்டிலையும் அபியாசத்திலையும் நித்திரையிலையும் கவனம் எடுங்கள். வேலையுடன் அதை செய்து கொண்டிருந்தால் நல்லது. இத்தருணத்தில் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த பணிப்பாளருக்கும் இந்த ஓட் வைத்தியர் ஜெயபாலன் அவர்களுக்கு, அவர் ஒரு உதவி செய்வதற்கென்றால் ஒரு விருப்பமான மனிதர், எனக்கு பல காலமாக அவரை தெரியும். எல்லோருக்கும் இத்தருணத்தில் நன்றியை கூறிக்கொண்டு சந்தர்ப்பத்திற்கு நன்றி, வணக்கம்.
இறுதியாக புகைப்படங்கள் எடுத்து இந்த விடுதி திறப்பு விழாவானது மிக சிறப்பாக நடைபெற்று முடிவடைந்தது. சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.